ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய மேரேஜ் வெட்டிங் ஃபோட்டோ. எங்கள் மேரேஜ் ஒரு லவ் மேரேஜ் ஃப்ரெண்ட்ஸ். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் தான் மேரேஜ் ஆச்சு. ஃபோட்டோஸ்லாம் செல்லில் எடுத்ததால் கொஞ்சம் பிளாக்காக தெரியும். ஃபோட்டோஸ்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்கள் நாத்தனார் வீட்டு பொண்ணு. ரிசப்ஷன் வந்து மண்டபத்தில் வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேரேஜ் மட்டும் கோயிலில் ஆச்சு. இது எங்கள் நாத்தனார், எங்கள் நாத்தனார் வீட்டு பொண்ணு. இவங்க ரெண்டு பேரும் எங்கள் தங்கச்சிங்க, சித்தி பசங்க. இதான் எங்கள் மாமனார் மாமனார் இது எங்கள் சித்தி. லவ் மேரேஜுன்றதுனால இந்த அளவுக்கு செஞ்சதே ஒரு பெரிய விஷயந்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு வீட்டில் எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் இவங்க மேரேஜ் எப்படி ஆச்சோ அதேமாரி மேரேஜும் பண்ணாங்க. ரிசப்ஷனும் மண்டபத்தில் வச்சாங்க. லவ் மேரேஜ்னால் இந்த அளவுக்கு யாரும் அவ்வளோக்கு செய்ய மாட்டாங்க. ரெண்டு வீட்டாளுங்க சேர்ந்தாங்கன்னா செய்வாங்க, ஒரு வீட்டாளுங்க மட்டும் செய்ய மாட்டாங்கல்ல. ஆனால் எங்கள் மாமியார் மட்டுமே எனக்கு இவ்வளவும் செஞ்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் சொல்கிறேன், எங்கள் மாமியார் எனக்கு, என் மாமனார் எங்கள் மாமியார் எனக்கு கிடைச்சது ஒரு வரம். என்ன ஒரு இதில் ஒரு குறைனா, எனக்கு எல்லாமே செஞ்சாங்க. எங்கள் அம்மா இல்லை, எங்கள் சொந்த பந்தங்க இல்லைன்ற ஒரு குறை தான் எனக்கு. மேரேஜ் ஃபோட்டோஸ் வந்து கோயிலில் ஆச்சு. இது வந்து ஃபோட்டோ ஸ்டுடியோவில் போய் எடுத்ததால் கொஞ்சம் கிளியரன்ஸாக தெரியும். இது ஸ்டுடியோவில் எடுத்தது. இது மண்டபத்தில் எங்கள் மாமனார் மாமியார். லவ் மேரேஜ்னால் அந்தந்த வீட்டில் மாமனார் மாமியார் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க ஒத்துக்குன்னு அந்த மேரேஜை பண்ணி வச்சாங்க.
இது வந்து எங்கள் சித்தி சித்தப்பா, சி எங்கள் சி அத்தை மாமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபோட்டோஸ்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.